தமிழ்நாட்டில் அது குறிப்பாக சென்னையில் வந்துட்டு தலைநகரமே வந்து கொலை நகரமாக மாறிட்டு இருக்கு. ஆனால் இந்த போதையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்துட்டு கொலை பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இப்போ நார்மலாக அதுக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அவருடைய அறிக்கையில வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. சென்னையில் மட்டுமே இவ்வளவு சம்பவம் நடந்திருக்குன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு மூணு கொலையாச்சும் நடக்க ஆரம்பிக்கும். டெய்லி நியூஸ் பேப்பரில் நீங்கள். அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய, அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை நம்மளுடைய தலைநகரத்தில் வந்துட்டு அதிகமான கொலைகள் வந்துட்டு இப்போ இந்த மாதங்கள்ல வந்து நடந்துக்கிட்டு வருது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஆட்சியில் வந்துட்டு அளவுக்கு அதிகமான இந்த கொலை சம்பவங்கள், குற்றப்பின்னணி நிறைய நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து விமர்சனம் வச்சுட்டு வர்றாரு. அதுக்கு அவர் காரணமாக சொல்லக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கஞ்சா பழக்கம், அதுக்கப்புறம் வந்துட்டு அளவுக்கு அதிகமான மது பழக்கங்கள்லாம் மக்களிடையே அதிகமாக பரவனால தான் இந்த கொலைக்கு வந்து காரணமாக இருக்குது. அது வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் தான் வந்து இந்த போதைப் பொருளுக்கு வந்து அடிக்ட் ஆகி அவங்க வந்து கூலிப்படையாக செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அதில் வந்துட்டு அவர் லிஸ்ட்டு வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் அது குறிப்பாக சென்னையில் வந்துட்டு தலைநகரமே வந்து கொலை நகரமாக மாறிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல சில செய்தித்தாள்களை வந்து சில ஹெட்லை ஹெட்டிங்ஸை மட்டும் லாஸ்ட்டு கொஞ்ச நாளில் வந்த ஹெட்டிங்ஸை மட்டும் அவர் வந்து போஸ்ட் போட்டிருந்தார். அது என்னன்றதை நான் வாசிக்கிறேன். ஒன்றாம் தேதி, அதாவது அஞ்சாம் மாதம் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னையில் ரவுடி கொல்லப்பட்ட சம்பவத்தில் ஐந்து பேர் கைது அப்படின்ற ஒரு ஹெட்லைன் வந்திருக்கு. பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னையில் ரவுடி மீது கொலைவெறி தாக்குதல், பழி தீர்த்த கும்பல், பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்லைன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் போட்டு கொலை செய்த நண்பர்கள், திடுக்கிடும் பின்னணி, சென்னையில் பரபரப்பு அப்படின்ற ஒரு ஹெட்லைன் வந்திருக்கு. அதுக்கு அடுத்த நாளே பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா தோழியுடன் சென்ற கல்லூரி மாணவன் ஓட ஓட விரட்டி கொலை, தமிழகத்தில் இப்படி ஒரு அதிர்ச்சி சம்பவமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அடுத்து பதினாலாம் தேதி கோபம் வருவது போல எரிச்சல் கலாய், வம்பிழுத்தவரை வெற்றி கொன்ற இளைஞர்கள், சென்னையில் பரபரப்பு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதே மாதிரி பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னையில் பயங்கரம், மனைவி கண் முன்னே கணவனை சல்லி சல்லியாய் வெட்டி படுகொலை, மக்கள் அச்சம் அப்படின்னு சொல்லிட்டு பதினாறாம் தேதி ஒரு ஹெட்லைன் வந்திருக்கு. அடுத்து மூணு நாளுக்கு அப்புறம் பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா இளைஞர் தலை சிதைத்து கொலை, சென்னையில் பயங்கரம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பதாம் தேதி ஒரு நியூஸு. அடுத்து அடுத்துலேருந்து ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா டீ கடைக்குள் புகுந்து இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணியின் தலைவர் கொடூர கொலை அப்படின்ற செய்தியும், அடுத்து முப்பதாம் தேதி தூங்கியவரை எழுப்பியதால் கொலை, சென்னையில் கொடூர சம்பவம். அடுத்து எட்டாம் தேதி சென்னை அருகே பயங்கரம், கர்ப்பிணி கொடூர கொலை, போலீசாரே அதிர்ச்சி அப்படின்ற ஒரு ஹெட்லைன் வந்திருக்கு. அடுத்து இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னையில் ரவுடியின் தம்பி வெட்டி கொலை, அடுத்தடுத்து பழிவாங்கப்படும் ரவுடிகள் அப்படின்னும், பதிமூணாம் தேதி வழக்கறிஞர்கள் தொடர் கொலை, சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை வைத்த வழக்கறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்லைனு. அதே பதிமூணாம் தேதி வந்த இன்னொரு ஹெட்லைன் பார்த்தீங்கன்னா சென்னையை நடுங்க விட்ட கேங் வார், ரத்த வெள்ளத்தில் ஓட ஓட கொடூர கொலை அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா நகர்லாம் உங்களுக்கு தெரியும், நல்ல க்ரௌடான ஏரியா, ஒரு நல்ல முக்கியமான ஒரு நக ஏரியா, மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக மகளிர் அணியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு லேடியோடைய ஹஸ்பண்டை வந்துட்டு ஒரு கொலைவெறி தாக்குதல் ஒரு ஒரு கூலிப்படை கும்பலால் வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து தான் இந்த அறிக்கையெல்லாம் வந்து அண்ணாமலை அவர்கள் வெளியிடுறாங்க. நான் இப்போ சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்த சம்பவங்கள் மட்டும் தான் சொன்னேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சாம் மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த மாதம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொலை சம்பவங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு இந்த கா வீடியோ நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு நியூஸ் பார்க்குறேன். அந்த நியூஸில் கூட என்ன பண்ணுறாங்கன்னா, காதலிச்ச பெண்ணு வந்துட்டு இன்னொரு பையனை ரெண்டாவது இவனை இவனை வந்துட்டு இது பண்ணிவிட்டு அடுத்த செகண்டாக இன்னொரு பையனை லவ் பண்ணியிருக்கு. ஸோ அந்த பொண்ணுக்கு இவன் பர்த்டே விஷ் பண்ணுறதுக்காக கால் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு எடுக்கல அப்படின்றனால அந்த இப்போ இருக்கக்கூடிய அந்த புது பையன் இருக்கான்ல காதலன், அவன்கிட்ட போய் நீ உன் நம்பர்லேருந்து அடிச்சு கொடு, நான் விஷ் பண்ணணும்னு கேட்டிருக்கான். அதனால அந்த பையன் டென்ஷனாகி அவனை கொலை பண்ணியிருக்கான். ஸோ இந்த மாதிரி நியூஸ் வந்து தொடர்ந்து வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இதனால என்ன பிரச்சனை, இதனால ஏன் என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் வந்துட்டு இந்த கொலை நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீதிமன்ற வளாகத்திலே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்துக்கு பக்கத்தில், நான் இப்போ சொன்னேன் அண்ணா நகர், அண்ணா நகரில் ஒரு சம்பவம்னு, அதில் காவல் நிலையத்துக்கு பக்கத்தில் நடந்த கொலைவெறி தாக்குதல், மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா, மக்கள் இரு மக்கள் அதிகமாக இல்லாமல் அந்த அமை அனாதையாக இருக்கும் பார்த்தீங்களா ரோடு, அந்த மாதிரி ஏரியா, இப்படி எல்லா இடமும் ஏ டு இசட் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகி தான் இருக்குது தமிழகத்தில். ஸோ இதுக்கு வந்து தமிழக காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னா, அவங்க சைடு அவங்களால என்னென்ன முடியுமோ எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த போதையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்துட்டு கொலை பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, இப்போ நார்மலாக ஒருத்தன் கொலை பண்ண போகிறான் அப்படின்னா அவனுக்கு முதல்ல இருக்கக்கூடிய அச்சம் கொலை பண்ணால் மாட்டிக்கிடுவோம், போலீஸ் பிடிச்சிருவாங்க, சிறைக்கு போயிடுவோம், நம்ம குடும்பம் நாசமாயிரும் அப்படின்றது ஒரு பயம் இருக்கும். அதனால் அந்த கொலையை அவன் பண்ணாமல் அந்த கொலை பண்ணணும்னு நினச்சதுல எண்ணத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. பட் இந்த போதையில் வந்துட்டு, அது குறிப்பாக அந்த கஞ்சா போதையில் வந்துட்டு இளைஞர்கள் வந்துட்டு இந்த மாதிரி கொலை பண்ண போகிறப்ப அவங்களுக்கு எந்த ஒரு அந்த அக்கறையும் இருக்காது, குடும்பத்தை பற்றியோ அல்லது நம்ம கொலை செய்தால் காவல்துறை வந்து நம்மளை பிடிச்சிருமே, எந்த ஒரு சுயநினைவே இல்லாமல் தான் கொலை பண்ணுறாங்க. அந்த போதையெல்லாம் தெளிந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ இப்படி தப்பு பண்ணுமான்றதே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் காவல்துறை வந்துட்டு அவங்களுக்கு போய் வந்து மனிதநேயம் இல்லாட்டி வந்து வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் அப்படின்லாம் லெசன்லாம் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. கொலை நடந்துருச்சுன்னா கைது தான் பண்ண முடியும், அவங்களால வேறு எதுவும் பண்ண முடியாது. ஸோ இப்போ முக்கியமான பிரச்சனை என்னென்னா, கா கொலை நடக்கிறத விட கொலைக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருட்களுடைய பிரச்சனை தான் வந்து அதிகமாக இருக்குது. இதை தமிழக காவல்துறை முடிந்த அளவு கட்டுப்படுத்தணும். அதுக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அவருடைய அறிக்கையில வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு.
சென்னையில் மட்டுமே இவ்வளவு சம்பவம் நடந்திருக்குன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு மூணு கொலையாச்சும் நடக்க ஆரம்பிக்கும். டெய்லி நியூஸ் பேப்பரில் நீங்கள் அந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரியான செய்திகளை தவிர்த்து நீங்கள் இந்த மாதிரி செய்திகளே இல்லாத ஒரு நியூஸ் பேப்பர் உங்களால் படிக்கவே முடியாது. ஏன்னா அப்படி தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இந்த காணொலியை பார்த்துட்டு சும்மா ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் டெய்லி வந்து இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு. அது திமுக ஆட்சியில் வந்துட்டு ஆல்ரெடி அவங்களுக்கு அவங்க மேலே இருக்கக்கூடிய அலிகேஷன் என்னன்னா டிஎம்கே ஆட்சிக்கு வந்து அந்த ரவுடி பசங்களுடைய அராஜகம் அதிகமாயிரும் அப்படின்றது ஒரு தாட் இருக்க தான் செய்யுது. அது உண்மையோ பொய்யோ, ஆனால் அப்படி ஒரு பிம்பம் இருக்கிறது அப்படின்றது உண்மைதான். ஸோ இந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்காகவாவது திமுக ஏதாச்சும் முயற்சி பண்ணுதா, நடவடிக்கை எடுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் இப்போ சீரியஸாக எடுக்கலையோ அப்படின்றதான் எனக்கு தோணுது. பல கட்சிகள், கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கே வந்துட்டு இந்த ஒரு சின்ன நெருடல் இருக்க தான் செய்யுது. ஏன் வந்து இவங்க வந்துட்டு காவல்துறை இன்னும் கொஞ்சம் அதிகமாக செயல்படாமல் இருக்காங்க? ஏன்னா அதுக்கு கொலை பண்ணுறவன், கொள்ளையடிக்கிறவன், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அவன் அவனால் வந்து காவல்துறை என்ன பண்ணிடும் அப்படின்ற அளவுக்கு இறங்கி வேலை பார்க்குறானுங்க. கோவையில் வந்துட்டு இப்போ தான் மீட்டிங் முடிச்சுட்டு வந்தார் ஸ்டாலின் அவர்கள். மீட்டிங் முடிச்சுட்டு நட முடிச்சுட்டு போகிறாரு. அன்னைக்கு ச நைட்டே வந்துட்டு ஒரு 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 அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது. காரில் ஒருத்தவங்க போகிறாங்க. அந்த காருக்கு முன்னாடி ஒரு இன்னொரு கார் வந்து வழி மறிச்சு நின்று கத்தி கம்பியோடெல்லாம் இறங்குறாங்க. இறங்கி அடிக்கும்போது அந்த டிரைவர் வந்து கொஞ்சம் விவரமான ஆளுனால வண்டி அப்படியே அவங்க மேலே விட்டு ஏற்றி போயிட்டான். அவங்களுக்கு எதுவும் ஆகலை. இன்கேஸ் ஒரு ஏதோ ஒரு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இருக்கேன்னு நினச்சிட்டு ஒரு ரெண்டு பேர் இறங்கியிருந்தாங்கன்னா அங்கே நிற்கிறவன் ஒரு ஆறு ஏழு பேர் நிற்கிறான். அன்னைக்கு ஒரு கொலை நடந்திருக்கும். ஸோ அதுலேருந்து அவங்க எப்படியோ தப்பிச்சிட்டாங்க. இது எப்போ நடக்குதுன்னா சிஎம் கோவையில் மீட்டிங்கை முடிச்சுட்டு போகிறாரு, அங்கே தான் நடக்குது. அன்னைக்கு நைட்டு நடக்குது அது பக்கத்தில். ஸோ தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாயிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் உருவாயிருக்கு. இதனால வந்துட்டு சாதாரண மக்களுமே பாதிக்கப்படுறாங்க. எந்த பிரச்சனைக்கும் போகாமல் டெய்லி வேலைக்கு போயிட்டு வரவன், குடும்பத்தை பார்த்துக்கணும்னு நினைக்கிறவன், அவனுக்குமே இதனால வந்து பிரச்சனைகள் வருது. எவனோ ஒருத்தன் எங்கேயோ பிரச்சனை பண்ணுறது நமக்கு இங்கே பாதிப்பாக ஏற்படுதான் செய்யுது. ஸோ தமிழக காவல்துறை விரைந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது இந்த காணொலி மூலியமாக நானும் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.